இயக்கத்தின் இளைஞரின் சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவருக்கு பிறந்தநாள் விழா இருக்கிற நேரத்தில் இன்றைக்கு நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு போராட்டத்தையும் கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறார். முத்துவேல் கருணாநிதி stalin என்கிற மகத்தான தலைவர் பிறந்தநாள் விழாவிலே அந்த தலைவர் உறுதிமொழியிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டு நலனுக்காகவும் எதிர்காலத்துக்காகவும் யாருக்காகவும் எதற்காகவும் தமிழ்நாடு உரிமைகளை ஒருபொழுதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால், இந்தியாவில் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி தமிழகத்தில் இருக்கிற வரை உலகில் இந்தியாவில் எந்த தலைவரும் இல்லை, நம்முடைய தலைவர் மட்டுமே இருக்கிறார். அண்ணா ஆட்சியில் இருந்த பொழுது மூன்று முக்கியமான காரியங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன், செய்து முடித்திருக்கிறேன் என்று சொன்னார். அதில் ஒன்று சுயமரியாதை திருமணம், இன்னொன்று தாய் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தது, மூன்றாவது இருமொழி கொள்கை. இந்த இருமொழி கொள்கை, இந்த மூன்றையும் நான் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறேன். இந்த மூன்றும் தமிழகத்தில் நீடிக்கின்ற வரை இந்த நாட்டை அண்ணாதுரைதான் ஆள்கிறார் என்று பேரறிஞர் அண்ணா சொன்னார். இன்றைக்கு அண்ணாவுக்கு பிறகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சி கட்டில் இருந்தார், திமுக கழகத்தின் தலைவராக இருந்தார். எத்தனையோ சவால்கள் எல்லாம் தொடர்ந்து வந்தன. அவையற்றையெல்லாம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சவுடுமொழியாக்கி தன் ஆட்சி திறமையால், தனக்கு இருக்கிற திறமையால் வலிமையோடு தலைவென்றார். அவருக்கு பிறகு நம்முடைய தலைவர் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறார். 2021 இன்றைக்கு மும்மொழி கொள்கை என்ற பெயரில் புதிதாக ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அதே போல 1947 காலகட்டங்களில் அன்றைக்கு இருந்த ராஜாஜி அரசாங்கம் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தது. அதே திட்டத்தை தான் அதோடைய பேர் வடிவத்தை மாற்றி இன்றைக்கு பாஜக ஒரு புது திட்டத்தை கொண்டு வருகிறது. ஆனால் பாஜக அரசு, நான் கேட்கிறேன், தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒதுக்கப்பட்ட மக்களுடைய SC ST இருக்கிற மக்களுக்கு நீங்கள் தர வேண்டிய பிரதம மந்திரியுடைய HY திட்டத்தின் கீழ் 184 கோடியை இன்னைக்கு தமிழ்நாட்டு வழங்காமல் தடுப்பதற்கு காரணம் என்ன? அது மட்டுமல்ல, ஊரக வளர்ச்சி திட்டத்தின் மூலம் 1555 கோடி ரூபாய் நிதி வழங்காமல் தடுப்பதற்கு காரணம் என்ன? SSA என்கிற பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டும் நீங்கள் மும்மொழி கொள்கை ஏற்க வேண்டிய காலகட்டம் வைக்கிறீர்கள் என்று சொன்னால், SC ST மக்களுக்கும் ஊரக வளர்ச்சிக்கும் 100 நாள் வேலை திட்டத்திற்கும் பணத்தை தராமல் நீங்கள் பணத்தை தராமல் வஞ்சிப்பதற்கு என்ன காரணம் இருக்கிறது? ஒரு பக்கம் மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டும் என்ற சூழ்நிலையில் இருக்கிறது. மிச்சம் மூன்று துறைக்கு என்ன அதிகாரம் இல்லாமல், எந்த கட்டளை இல்லாமல் தமிழ்நாடு என்கிற ஒற்றை காரணத்துடன் பணத்தை தராமல் வஞ்சிக்கிறது இன்றைக்கு மோடி அரசாங்கம். மிகுந்த சிறப்போடும் தனி சிறப்பு மாண்புடனும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தில் மதியம் உணவு அருந்தலாம் என்று நினைத்தேன், உணவருந்த முடியவில்லை. இப்பொழுது மேடைக்கு வந்தவுடன் தேநீர் கொடுத்தார்கள், குடிக்கலாம் என்று நினைத்தேன், குடிக்க முடியவில்லை. எல்லா புகழுக்கும் பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அத்தை தமிழிசையே சாரும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு காலை தமிழகத்தினுடைய பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் tamilisai soundararajan அவர்கள் எங்களுடைய பகுதியில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கத்தை தொடங்கலாம் என்று காலை ஒரு 9 மணியிலிருந்து அந்த திட்டத்தை தொடங்கலாம் என்று ஒரு 3 மணி நேரம் ஒரே இடத்தில் நின்று கொண்டு ஒரு உள்ளரங்கத்துக்குள், ஒரு ஸ்டேடியத்துக்குள் எப்படி ஒரு படப்பிடிப்பு நடக்குமோ அதுபோல ஒரு படப்பிடிப்பை ஒரு 3 மணி நேரம் ஒரே இடத்தில் இருந்து கொண்டு ஒரு நாடகத்தை நடத்தியிருந்தார். பொறுத்து பொறுத்து பார்த்தோம். மொத்த பாஜக கும்பலையும் அங்கிருந்தவர்களையும் சேர்த்து என்னோடு ஒரு 7 கழகத்தினர் கப்சிப் கண்டன முழக்கத்துடன் எப்படி அண்ணாமலை சொன்னார், எங்கள் இளந்தலைவரை பார்த்துவிட்டு உன்னால் கெட் அவுட் மோடி என்று சொல்லுவார் என்று சொன்னால், இளம் தலைவரால் உருவாக்கப்பட்ட இந்த இளையவன் என்னுடைய வாயிலிருந்து சொன்னேன் கெட் அவுட் பிஜேபி என்று விரட்டியடிக்கப்பட்டு அந்த முழக்கங்களோடு தொண்டை வலியோடு இந்த மேடையில் இருக்கிறேன். மிகுந்த சிறப்போடும் தனி சிறப்பு மாடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சென்னை மேற்கு மாவட்ட அண்ணா தெற்கு பகுதி கழகத்தின் சார்பில் ஒன்றிய பாசிச பாஜக அரசினுடைய கண்டன போக்கினையும் கண்டித்து இளந்தலைவருடைய அறிவிப்பின் பேரில் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய தலைமை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிற பகுதி இளைஞருடைய அமைப்பாளர் அண்ணன் வெற்றி அவர்களே, இந்த நிகழ்ச்சியினை முன்னிலை பெற்றுக் கொண்டிருக்கிற வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களே, இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றி வருகை தந்திருக்கிற திராவிட இயக்கத்தின் ஒரு பொக்கிஷம் என்று சொல்லக்கூடிய பெருமதிப்பிற்குரிய ஐயா நாஞ்சில் சம்பத் ஐயா அவர்களே, தென்னாட்டு சிங்கம் என்று இயக்கத்தின் இளைஞர்களுக்கும் எங்களை போன்றவருக்கும் இளைஞரணியிலே எப்படி பணியாற்ற வேண்டும் என்று ஒரு இராணுவ கட்டுப்பாடு இளைஞரணி செயல்பட வேண்டும் என்று என்றைக்கும் எங்களை வழிநடத்தக்கூடிய மாநில இளைஞரணியின் துணை செயலாளர் அண்ணன் தூத்துக்குடி அண்ணன் ஜோயலன் அவர்களே, மேற்கு மாவட்ட கழகத்தின் இளைஞரணி அமைப்பாளர் வழக்கறிஞர் அண்ணன் பிரகாஷன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்ற சிறப்பு இருக்கிற மாவட்ட கழகத்தின் மகத்தான செயலாளர் அண்ணன் நே சிற்றரசு அவர்களே, இந்த மேடையிலே எனக்கு முன்னால் ஒரு வீரதோர் விளையாட்டு அமைத்திருக்கிற பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய ஆளுங்கட்சி தலைவர் அண்ணன் ராமலிங்கம் ஐயா அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றிருக்கிற அண்ணன் ஜெயராமன், ஸ்ரீதர் உள்ளிட்ட இயக்கத்தினுடைய இளைஞர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்தாட்டுக் கொள்கிறேன்.
இன்றைக்கு பார்க்கிறோம், இங்க எத்தனையோ இளைஞர்கள் குழும்பி இருக்கிறார்கள். இந்த மாதம் ஒரு மாசி மாதம். சிவனை நேசிக்கிற, சிவனை வணங்குகிற பெருமக்களுக்கு இந்த மாசி மாதம் ஒரு புனிதமான மாதமாக தோன்றப்படும் என்று சொன்னால் இந்த மாதத்தில் தான் சிவராத்திரி வரும். ஆக சிவனை நேசிக்கிற, சிவபெருமான் நேசிக்கிற பெருமக்கள் இந்த மாசி மாதம் ஒரு புனிதமான மாதமாக தோன்றப்படும். இங்கு இஸ்லாம் பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும் இந்த தூய புனிதமான இஸ்லாம் ரமலான் மாதம் இங்க இருக்கிற பலருக்கு ஒரு புனிதமான மாதமாக தோன்றப்படும். இங்கே கிறிஸ்துவ பெருமக்கள் வந்திருக்கலாம். புனித இயேசு பெருமான் பிறந்த டிசம்பர் மாதம் ஒரு புனிதமான மாதமாக கொண்டாடப்படும். அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுக்கு புனிதமான மாதங்களை எடுத்துக்கொண்டு சொன்னால் இந்த இயக்கம் தொடங்கிய செப்டம்பர் மாதம், அதே மாதத்தில் இந்த இயக்கத்தை தொடங்கிய பேரறிஞர் அண்ணா பிறந்த மாதம், அதே போல பேரறிஞர் அண்ணா பிறந்த மாதம், இந்த மூன்று முன்னடக்கிய செப்டம்பர் மாதம் ஒரு புனிதமான மாதம். அதற்கு பின்னால் பேரறிஞர் அண்ணாவுக்கு பின்னால் இந்த இயக்கத்தை ஒரு 50 ஆண்டு காலம் வழிநடத்திய ஒரு மகத்தான தலைவர், தலைவர் கலைஞர் அவர்கள் பிறந்த மாதம் ஜூன் மாதம் ஒரு புனிதமான மாதம். அதற்கு பிறகு இன்றைக்கு ஒரு கோடிக்கணக்கான இளைஞர்களை தன்வசம் வைத்துக் கொண்டிருக்கிற இந்திய அரசியலில் சனாதன சக்தியில் ஓட வைக்கிற ஒரு மகத்தான இளம் தலைவர், எங்கள் மகத்தான தலைவர் துணை முதலமைச்சர் பிறந்த நவம்பர் மாதம் இன்றைக்கு ஒரு புனிதமான மாதம் இயக்கத்தினருக்கு. அதுக்கு ஒரு பக்கம். ஆக செப்டம்பர் மாதம், ஜூன் மாதம், நவம்பர் மாதம் ஒரு புனிதமான மாதம். அதுபோல இந்த மார்ச் மாதம் ஒரு புனிதமான மாதம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் உலகமெல்லாம் இருக்கிற தமிழர்களையும் ஒப்பற்ற பாதுகாவலராக இருந்து கொண்டிருக்கிற முத்துவேல் கருணாநிதி stalin என்கிற ஒரு மகத்தான தலைவர் பிறந்த மாதம் இந்த மார்ச் மாதம். ஆக இந்த மார்ச் மாதம் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு கழகத்தினரால், இளைஞரினால், அனைத்து தரப்பட்ட மக்களாலும் இன்றைக்கு பிறந்தநாள் விழா நடத்திருக்கிறோம் தலைவருக்கு. ஆக இந்த தலைவருக்கு பிறந்தநாள் என்று இருக்க வேண்டிய நேரத்தில் இயக்கத்தின் இளைஞரின் செயலாளர் தலைவருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாட வேண்டும் என்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கு தமிழர்களுடைய உணர்வுகளில் ஒன்றிய பாஜக அரசு செலுத்திக் கொண்டிருக்கிற விரோத போக்குகளை கண்டித்து இன்றைக்கு 234 சட்டமன்ற தொகுதியிலும் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் உலகமெல்லாம் இருக்கிற தமிழர்களையும் ஒப்பற்ற பாதுகாவலராக இருந்து கொண்டிருக்கிற முத்துவேல் கருணாநிதி stalin என்கிற ஒரு மகத்தான தலைவர் பிறந்த மாதம் இந்த மார்ச் மாதம். ஆக இந்த மார்ச் மாதம் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு கழகத்தினரால், இளைஞரினால், அனைத்து தரப்பட்ட மக்களாலும் இன்றைக்கு பிறந்தநாள் விழா நடத்திருக்கிறோம் தலைவருக்கு. ஆக இந்த தலைவருக்கு பிறந்தநாள் என்று இருக்க வேண்டிய நேரத்தில் இயக்கத்தின் இளைஞரின் செயலாளர் தலைவருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாட வேண்டும் என்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கு தமிழர்களுடைய உணர்வுகளில் ஒன்றிய பாஜக அரசு செலுத்திக் கொண்டிருக்கிற விரோத போக்குகளை கண்டித்து இன்றைக்கு 234 சட்டமன்ற தொகுதியிலும் இயக்கத்தின் இளைஞரின் சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவருக்கு பிறந்தநாள் விழா இருக்கிற நேரத்தில் இன்றைக்கு நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு போராட்டத்தையும் கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறார். முத்துவேல் கருணாநிதி stalin என்கிற மகத்தான தலைவர் பிறந்தநாள் விழாவிலே அந்த தலைவர் உறுதிமொழியிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டு நலனுக்காகவும் எதிர்காலத்துக்காகவும் யாருக்காகவும் எதற்காகவும் தமிழ்நாடு உரிமைகளை ஒருபொழுதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால், இந்தியாவில் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி தமிழகத்தில் இருக்கிற வரை உலகில் இந்தியாவில் எந்த தலைவரும் இல்லை, நம்முடைய தலைவர் மட்டுமே இருக்கிறார். இன்றைக்கு நான் அண்ணா நகரிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த இயக்கத்தை தொடங்கிய அண்ணா ஆட்சி கட்டில் அமர்ந்த நாள் இந்த நாள். இந்த நாளிலிருந்து அண்ணா பிறந்த இந்த அண்ணா பெயரை கொண்ட இந்த பகுதியிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். அண்ணா ஆட்சியில் இருந்தபோது மூன்று முக்கியமான காரியங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன், செய்து முடித்திருக்கிறேன் என்று சொன்னார். அதில் ஒன்று சுயமரியாதை திருமணம், இன்னொன்று தாய் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தது, மூன்றாவது இருமொழி கொள்கை. இந்த இருமொழி கொள்கை, இந்த மூன்றையும் நான் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறேன். இந்த மூன்றும் தமிழகத்தில் நீடிக்கின்ற வரை இந்த நாட்டை அண்ணாதுரைதான் ஆள்கிறார் என்று பேரறிஞர் அண்ணா சொன்னார். இன்றைக்கு அண்ணாவுக்கு பிறகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சி கட்டில் இருந்தார், திமுக கழகத்தின் தலைவராக இருந்தார். எத்தனையோ சவால்கள் எல்லாம் தொடர்ந்து வந்தன. அவையற்றையெல்லாம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சவுடுமொழியாக்கி தன் ஆட்சி திறமையால், தனக்கு இருக்கிற திறமையால் வலிமையோடு தலைவர்ந்தார். அவருக்கு பிறகு நம்முடைய தலைவர் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறார். 1937, 1965 அதற்கு பின்னால் இன்றைக்கு மூடி போன அழிந்து போன ஒரு போராட்டம் இன்றைக்கு வீர்கொண்டு எழுகிறது சொன்னால், அதை ஏற்கிற எதிர்க்கிற வல்லமை கொண்ட ஒரு தலைவரால் நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி stalin என்கிற மகத்தான தலைவர் இருக்கிறார். இவர் இருக்கிற நாட்டில் இன்றைக்கு முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற, தமிழகத்தில் இருக்கிற எத்தனையோ துறைகள் இருக்கின்றன. அனைத்து துறைகளுக்கும் முன்மாதிரி துறையாக இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தலைவர் ஆட்சி கட்டில் வந்த பிறகுதான் இன்றைக்கு படிக்கின்ற மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறார். தமிழ் புதல்வன் திட்டம். படிக்கின்ற மகளிர் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொண்டு இருக்கிறார். அது எல்லாவற்றையும் தாண்டி பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதற்கு பிறகு இன்றைக்கு காலை உணவு திட்டம் என்று ஒரு மகத்தான திட்டத்தை உருவாக்கி இருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள். இப்படி படிக்கின்ற மாணவர்களுக்கு பல எண்ணற்றமான திட்டங்களை இன்றைக்கு தலைவர் அவர்கள் செய்து கொண்டு வருகிறார். அந்த வரிசையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பசிக்கின்ற குழந்தைகளுக்கு உணவு வழங்குகிறார். தடையின்றி இன்றைக்கு கல்வி வழங்க வேண்டும் என்று பல திட்டங்களை முன்வைத்து வருகிறார். இந்த தலைவர் ஒரு பக்கம் அப்படியே பார்க்கிறோம். மோடி படிக்கின்ற மாணவர்களும் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் படுகை வழங்குகிற முதலமைச்சர் ஒரு பக்கம், இந்த பக்கம் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய பள்ளி கல்விக்கு துறைக்கு தர வேண்டிய 2152 கோடியை தாருங்கள் என்று நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் டெல்லியிலே சென்று ஒன்றிய பாஜக அரசினுடைய கல்வி அமைச்சரை சந்திக்கிறார். சந்தித்து எங்கள் நாட்டுக்கு தர வேண்டிய 2152 கோடியை தாருங்கள், எங்கள் நாட்டில் பள்ளி கல்வித்துறைக்கு நிதியை தாருங்கள் என்று கேட்கிறார். அதற்கு அந்த ஒன்றிய அமைச்சர் சொல்கிறார், நீங்கள் இந்தி மொழியை படிக்க ஒப்புக்கொள்ள மாட்டீர்கள், புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டுகிறீர்கள், அதனால் உங்களுக்கு இந்தி தர முடியாது என்று சொல்கிறார். அண்ணன் தளபதி அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நீ கொண்டு வருகிற திட்டத்தை ஒரு நாளும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்கள் நாடு இருமொழி கொள்கையை தான் அமல்படுத்தப்படும் இருக்கிறது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்று சொன்னார். இன்றைக்கு அதற்கு பிறகு ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறார், தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தாருங்கள் என்று ஒன்றிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை கேட்டதற்கு சொல்கிறார், தமிழ்நாடு இருமொழி கொள்கையில் உறுதியாக இருக்கிறது, மும்மொழி கொள்கை ஏற்க மறுக்கிறது, புதிய கல்விக் கொள்கை ஏற்க மறுக்கிறது, அதனால் அவர்களுக்கு ஒருபோதும் மத்திய அரசு அவருக்கான நிதியை தரமாட்டேன் என்று சொல்கிறார்கள். நினைத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சர் இன்றைக்கு படிக்கின்ற மாணவர்களுக்கு மாதம் 1000, படிக்கின்ற இளம் சிறார்களுக்கு 1 முதல் 5 வரை படிக்கிற தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், அதன் பிறகு பேருந்து வசதி திட்டம், காலணி திட்டம் என்று எத்தனையோ திட்டங்களை பள்ளிக்கல்வித்துறை கொடுத்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டு மாணவர்கள் படிக்கக்கூடாது என்கிற ஒற்றை நோக்கத்துடன், தமிழ்நாட்டு மாணவர்கள் படிக்க கூடாது என்கிறதுடன் தமிழ்நாட்டு காலை உணவு திட்டத்தில் மண்ணள்ளி போடுகிற ஒரு திட்டமாக இன்றைக்கு நிதியை வருங்க தடுக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. ஆனால் இன்றைக்கு நம்ம உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய பாஜகவினுடைய தலைவர் அவர்கள் பல்வேறு தரப்புக்கான கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். அந்த கட்சியினுடைய பொருளாளர் சொல்கிறார், எங்கள் தலைவர் சொன்னார், இந்த நிதியை நீங்கள் தரவில்லாமல் பரவாயில்லை, நாங்கள் ஒரு நாளும் இந்தி ஏற்க மாட்டோம் என்று சொல்கிறார். அதற்கு நம்முடைய தலைவர் மீண்டும் சொன்னார், நாங்கள் தர வேண்டிய நிதியை உங்களுக்கு நிறுத்திவிட்டால் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள் சொன்னதற்கு அந்த கட்சியினுடைய பாஜக பொருளாளர் சொல்கிறார், 356 நாங்கள் நிறைவேற்றினால் என்ன நடக்கும் பாருங்கள் என்றார். படிக்கின்ற மாணவர்களுக்கு பணத்தை தாருங்கள் என்று சொன்னால் ஆட்சியை கலைப்போம் என்று எச்சரிக்கிற ஒரு ஒன்றிய பாஜக அரசு இருக்கிறது என்று சொன்னால் இதை விட ஒரு கண்டன போக்கு எங்கு இருக்கும்? எண்ணி பார்க்க வேண்டும். மாணவர்களை படிக்க நினைக்கிற முதலமைச்சருக்கு, மாணவர்களை படிக்க நினைக்கிற முதலமைச்சரும் மாணவர்களை படிக்க வைக்க கூடாது நினைக்கிற ஒன்றிய அரசும் இங்குதான் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தி திணிப்பு என்பது இன்றைக்கோ நேற்றோ நடந்தது அல்ல. 1937 இந்தி போராட்டம் மீண்டு எழுந்தது. அதற்கு பிறகு இந்தியா 1950இல் குடியரசு பெறுகிற நேரத்தில், அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய நேரத்தில் இந்தியாவில் இருக்கிற எல்லா தலைவர்களும் சந்தித்து அன்றைக்கு இருந்த தலைவர்கள் எல்லாம் இந்திய ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்பதற்காக நாடு முழுவதும் சென்றனர். அன்றைக்கு நாடு முழுவதும் சென்ற பொழுது தமிழ்நாட்டுக்கும் அந்த குழு வந்தது. அன்றைக்கு இருந்த கிருஷ்ணவம்சியை சந்தித்து தமிழ்நாட்டில் இந்தியை கொண்டு வரலாமா அலுவல் மொழியாக கேட்டதற்கு சொன்னார், இங்கு பெரியார் என்கிற ஒரு தலைவர் இருக்கிறார், மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க கூடும், ஆனால் தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்காதீர்கள் என்று எச்சரிக்கை சொல்லிவிட்டு சென்றார். அதே போல அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள், அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசில் இருந்தவர்கள் எல்லாம் இந்தியை திணிக்க முயன்றனர். அது மிகப்பெரிய விளைவை சந்தித்தது. பிறகு இந்தியை திணிக்க முடியாமல் சென்று பிடிவிட்டனர். அதே நிலை 1930 60க்கு பிறகு 2021 இன்றைக்கு மும்மொழி கொள்கை என்ற பெயரில் புதிதாக ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அதே போல 1947 காலகட்டங்களில் அன்றைக்கு இருந்த ராஜாஜி அரசாங்கம் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தது. அதே திட்டத்தை தான் அதோடைய பேர் வடிவத்தை மாற்றி இன்றைக்கு பாஜக ஒரு புது திட்டத்தை கொண்டு வருகிறது.
அதாவது அன்றைக்கு காலகட்டங்களில் குலக்கல்வியை கொண்டு வந்த பொழுது 6000 பள்ளிகளை மூடின. இன்றைக்கு இந்த புதிய கல்விக் கொள்கை உண்டானால் அதே நிலைதான் தமிழ்நாட்டுக்கு உருவாகும். இப்படி எச்சரிக்கை ஊட்டுகிற பல செயல்களை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. நீதி கட்சி காலகட்டங்களில் இருந்த பள்ளிகள் எல்லாம் தொடங்கப்பட்ட பொழுது ராஜாஜி வந்த காலகட்டங்களில் எல்லா பள்ளிகளும் மூடப்பட்டன. அதே நிலைதான் தமிழகத்தில் இருக்கிற முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் இன்றைக்கு கிராமப்புறம் தோறும் நகரப்புறங்கள் தோறும் பள்ளி கட்டடங்களை திறந்து வைக்கிறார். இந்த மும்மொழி கொள்கை என்று ஒன்று உள்ளே வந்தால் இங்க இருக்கிற பள்ளிக்கூடங்களும் வீடுகளும் மாறி மாறி அழிந்து போகிற சூழ்நிலையை இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தெரியும், உலகம் முழுவதும் 10 கோடிக்கு மேற்பட்ட தமிழர்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த கூட்டத்தை எழுந்து பார்த்து எத்தனை பேர் தமிழ் பேசுகிறோம் என்று சொன்னால் எனவே எழுந்து நிற்போம். ஆனால் இதே கூட்டத்தில் சமஸ்கிருதம் பேசுவது யார் என்று கேட்டால் ஒருவர் கூட கைவிட்டு மாட்டோம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற ஒன்றிய பாஜக அரசு சமஸ்கிருதத்துக்கு வழங்குகிற நிதிகளை பட்டியலிட்டு பார்த்தால் ஆச்சரியம் உண்டாகும். 2015ஆம் ஆண்டு தமிழுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி என்பது 11 கோடி, அதே சமஸ்கிருதத்துக்கு வழங்கியது 161 கோடி. 2014இல் தமிழுக்கு ஒதுக்கியது 5 கோடி, அதே 2014இல் சமஸ்கிருதத்துக்கு வழங்கியது 141 கோடி. 2017இல் தமிழுக்கு ஒதுக்கியது என்பது 10 கோடியே 67 லட்சம், அதே 2014இல் சமஸ்கிருதத்தில் 198 கோடி. 2018இல் தமிழுக்கு ஒதுக்கிய நிதி ஒன்றிய பாஜக அரசால் 4 கோடியே 65 லட்சம். அப்படியே பார்த்தால் சமஸ்கிருதத்துக்கு 214 கோடி. 2019இல் தமிழுக்கு ஒதுக்கியது 9.80 கோடி, அதே ஆண்டில் சமஸ்கிருதத்துக்கு 246 கோடி. 2020இல் தமிழுக்கு ஒதுக்கியது 11 கோடி, ஆனால் சமஸ்கிருதத்துக்கு 285 லட்சம், 250 கோடி. 2021இல் 11 கோடி, அதே சமஸ்கிருதத்துக்கு 198 கோடிகள் ஒதுக்கி இருக்கிறது. ஆக கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ் பேசுகிற இந்த மாநிலத்தில் தமிழ் பேசுகிற இந்த 10 கோடி தமிழர்கள் இருக்கிற இந்த நாட்டில் மொத்தம் 74 கோடி நிதியை ஒதுக்கிறது. ஆனால் சமஸ்கிருதத்துக்கு மட்டும் 1487 கோடியை ஒதுக்கி இருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. நினைத்து பாருங்கள், சமஸ்கிருதத்தை வளர்ப்பதால் என்ன நிலவும்? இங்க இந்தி என்கிற பெயரில் சமஸ்கிருதத்தை மாறுவிடத்திற்கு பின்வழியாக உள்ளே தமிழ்நாட்டுக்கு உள்ளாக்கின்ற செயலை இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்று சொல்ல வேண்டும் சொன்னால், தமிழ்நாடு இன்றைக்கு உயர்ந்த மாநிலங்களை விட என்று சொல்லப்படுகிற யூபி என்று உயர்ந்த மாநிலம் என்று அவர்களால் சொல்லப்படுகிறார்கள். அங்கு ஒரு ரூபாய்க்கு அவர்கள் கட்டியதற்கு மேலும் இன்றைக்கு வரியை தருகிறார்கள். ஆனால் தமிழ்நாடு ஒரு ரூபாய் கட்டினால் திரும்பி நமக்கு தரப்படுகிற வரி என்பது 29 பைசா.
ஆனால் தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இது தென் மாவட்டங்களுக்கு, தென் மாநிலங்களுக்கு முழுவதும் இந்த அநீதியை ஒன்றிய பாஜக அரசு செய்து கொண்டு வருகிறது. தமிழ்நாட்டு மட்டும் இந்தி திணிப்பு மட்டுமல்ல, இன்றைக்கு சொல்கிறார்களே தமிழ்நாட்டு பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் இந்த நிதி அநீதி இருக்கிறது என்று, பள்ளி கல்வித்துறைக்கு மும்மொழி ஏற்க வேண்டும் என்ற ஒரு கட்டளை இடுகிறார்கள். ஆனால் பாஜக அரசு, நான் கேட்கிறேன், தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒதுக்கப்பட்ட மக்களுடைய SC ST இருக்கிற மக்களுக்கு நீங்கள் தர வேண்டிய பிரதம மந்திரியுடைய HY திட்டத்தின் கீழ் 184 கோடியை இன்னைக்கு தமிழ்நாட்டு வழங்காமல் தடுப்பதற்கு காரணம் என்ன? அது மட்டுமல்ல, ஊரக வளர்ச்சி திட்டத்தின் மூலம் 1555 கோடி ரூபாய் நிதி வழங்காமல் தடுப்பதற்கு காரணம் என்ன? SSA என்கிற பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டும் நீங்கள் மும்மொழி கொள்கை ஏற்க வேண்டிய காலகட்டம் வைக்கிறீர்கள் என்று சொன்னால், SC ST மக்களுக்கும் ஊரக வளர்ச்சிக்கும் 100 நாள் வேலை திட்டத்திற்கும் பணத்தை தராமல் நீங்கள் பணத்தை தராமல் வஞ்சிப்பதற்கு என்ன காரணம் இருக்கிறது? ஒரு பக்கம் மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டும் என்ற சூழ்நிலையில் இருக்கிறது. மிச்சம் 3 துறைக்கு என்ன அதிகாரம் இல்லாமல், எந்த கட்டளை இல்லாமல் தமிழ்நாடு என்கிற ஒற்றை காரணத்துடன் பணத்தை தராமல் வஞ்சிக்கிறது இன்றைக்கு மோடி அரசாங்கம். ஆனால் இதை வைத்து பார்த்தோம் தமிழ்நாடு இந்த பக்கம், ஆனால் தமிழ்நாட்டில் பாஜக ஆளுகிற மாநிலங்களில் பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு எல்லா திட்டங்களும் வாழ்ந்து கொண்டு வருகிறது. அண்மையில் பாஜக அரசினுடைய நிதிநிலை அறிக்கை படிக்கப்படுகிறது. அந்த நிதிநிலை அறிக்கையில் அது ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கையா அல்லது பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் மட்டும் ஒதுக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கையா என்று நமக்கு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா மக்களுக்கும் தோணுகிற ஒரு வினா. அப்படி பீகாருக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறது, தமிழ்நாடு என்கிற பெயரை கூட ஒன்றிய பாஜக அரசினுடைய நிதி அறிக்கை இல்லை என்று சொன்னால் அவருடைய போக்கை நாம் எப்படி கணக்கிட்டு பார்ப்பது? இப்படி திராவிட முன்னேற்ற கழகம் எப்படியெல்லாம் இன்றைக்கு மாநில சுயாட்சியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். மாநில சுயாட்சியை அண்ணா காலத்திலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அண்ணா சொன்னார், அண்ணாவுக்கு பிறகு டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்னார் மாநில சுயாட்சியை பற்றி. இந்த நாடு சுதந்திரம் பெறுகிறது. சுதந்திரம் பெற்று வந்த போது உள்ளிருந்த கைதி வெளியே விடுதலாகி வருகிறான். வெளியே வருகிற போது அவன் பிஞ்சு குழந்தையை கையில் கொடுக்கிறார்கள். அவனால் அவனுடைய பிஞ்சு குழந்தையை முத்தமிட்டோ கட்டிப்பிடித்தோ கட்டி அணைக்கவோ முடியவில்லை. என்று சொன்னால் மத்திய அரசு போல அவன் கையில் விலங்கும் காலில் விலங்கும் இருக்கிறது. அதுபோல இந்த நாடு சுதந்திரம் எடுத்த பிறகும் இந்த நாட்டு மக்களுக்கு நாம் செய்ய நினைக்கிற மாநில அரசு செய்ய துடித்தால் ஒன்றிய பாஜக அரசு அவர்கள் கையில் இருப்பதை போல விலங்கை மாட்டிக்கொண்டு மாநில உரிமைகளை பெரிதாக்கி கொண்டிருக்கிறது. அந்த நிலைதான் இன்றைக்கு தொகுதி மறுசுழற்சி என்ற பிரச்சனை. நாம் தொகுதி வரையறை மாற்றி அமைக்க வேண்டும், தொகுதி வரையறையே வேண்டாம் என்று சொல்வதல்ல. இங்கு தெரியும், இந்த இன்றைக்கு 1978 காலகட்டங்களில் உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு பிரச்சனை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு நாட்டில் இருக்கிற வளர்ச்சி மக்கள் தொகையை கருத்தில் கொண்டு எல்லா மாநிலங்களும் மக்கள் தொகையை கணக்கில் வைத்து குறைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த காலகட்டத்தில் தான் தமிழ்நாட்டினுடைய பங்கு என்பது 1971 7.52, இன்றைக்கு மொத்த மக்கள் தொகையில் தமிழ்நாடு 5.44, இது தமிழ்நாட்டில். அப்படியே பார்த்தோம் என்று சொன்னால் யூபியில் அன்றைக்கு 15.30 மொத்த மக்கள் தொகை இந்தியாவில், இன்றைக்கு 17.34. நம் மக்கள் தொகையிலே குறைந்திருக்கிறோம், அவர் மக்கள் தொகை உயர்ந்திருக்கிறார்கள். இந்த காரணத்தை வைத்து, மக்கள் தொகை உயர்ந்திருக்கிறார்கள் என்ற காரணத்தை வைத்து தொகுதி மறுவரையறை என்ற ஒரு பிரச்சனை உருவாக்கி இன்றைக்கு 80 சீட்டுகள் உள்ள யூபியில் 140 சீட்டுகள் உருவாக்க வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரை, தென் மாநிலங்களை பொறுத்தவரை இருக்கிற தொகுதி எண்ணிக்கைகளை குறைக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதை தான் இங்க இருக்கிற இளைஞர்கள் பலரும் துண்டு பிரசுரமாக வழங்கி கொண்டிருக்கிறோம். இதை பார்த்தோம் என்று சொன்னால் இந்த இடத்தில் தென்னகத்தை பொறுத்து முதலில் கொடுக்கப்பட்டிருக்கும் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, மேற்கு வங்காளம், ஒடிசா, கர்நாடகா, பஞ்சாப், உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களில் தொகுதியில் இருக்கிற எண்ணிக்கைகளை குறைத்துவிட்டு பாஜக இருக்கிற மாநிலங்களில் தங்களுடைய தொகுதிகளை உயர்த்துகிறார்கள். 1971 காலகட்டங்களில் பார்த்தோம் என்று சொன்னால் அன்றைக்கு பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் சற்றேறக்குறைய ஒரே அளவான மக்கள் தொகை, நமக்கு 39, அவங்களுக்கு 40. இன்றைக்கு மக்கள் தொகை கணக்கில் பார்த்தோம் என்று சொன்னால் பீகாருக்கு 10 தொகை உயர்ந்து நிற்கிறது, நமக்கு 8 தொகுதிகள் இழக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. நான் முதலே சொன்னேனதா, தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைக்காக இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் நம்முடைய எம்பிக்கள் இன்றைக்கு தூங்கி எழுந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்களே, அந்த குரலை தவிர்ப்பதற்காக அவர்கள் 140 சீட்டுகள் எடுத்துக்கொண்டு நம்மளுக்கு 10 குறைக்கின்ற அவல நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்தி திணிப்பாக இருந்தாலும், தொகுதி மறையறையாக இருந்தாலும், இருமொழி கொள்கையாக இருந்தாலும், இந்தி திணிப்பை புகுட்டுவதாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு அநீதியை விதித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த அநீதிக்கெல்லாம் பதிலளிக்க வேண்டிய சூழ்நிலை நமக்கு எப்படி உருவாகிறது என்று சொன்னால், 1937 காலகட்டங்களில் எப்படி இந்தி திணிப்பு தோன்றுவதோ அன்றைக்கு உருவான காலகட்டங்களில் இருந்த போராட்டம் அதே போல மீண்டும் நாம் எழ வேண்டும். அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லை பிரச்சனைகள் உருவானதோ அந்த எல்லை பிரச்சனைகள் தமிழகம் கொண்ட போராட்டங்களை மீண்டும் நாம் நினைவு கூற வேண்டும். அதற்கு பிறகு 1965 காலகட்டங்களில் மீண்டும் இந்தி திணிப்பு எப்படி உயர்ந்து எழுந்ததோ, அன்றைக்கு தமிழகத்தில் எப்படி போராட்ட களங்கள் உருவானதோ அந்த போராட்ட கட்டங்களை போல ஜல்லிக்கட்டு எப்படி போராட்டம் உருவானதோ அந்த போராட்டத்தை போல இப்படியெல்லாம் எப்படி தமிழர்களெல்லாம் ஒன்று கூடினமோ இப்படி தமிழரெல்லாம் ஒன்றுபட்டு தமிழரெல்லாம் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசில் இருக்கிற அநீதிகளுக்கெல்லாம் ஒரு அணியால் திரண்டு அவர்களை வெளியேற்ற வேண்டிய பணிகளை இன்றைக்கு நாம் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். ஒன்றுபடுவோம், தமிழை காப்போம், வாழ்க தமிழ், வளர்க தமிழ் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.